இந்தியாவின் முன்னணி கருத்தரிப்பு மருத்துவ நிறுவனங்களில் ஒன்றான பெங்களூருவின் மிலான் ஃபெர்டிலிட்டி நிறுவனம் ஓசூரில் தனது சேவைகளை விரிவாக்கியுள்ளது. GyKnow Medicare Centre–உடன் கூட்டு முயற்சியில் துவங்கியுள்ள இந்த புதிய கருத்தரிப்பு மையத்தை ஓசூர் சார் ஆட்சியர் ஆக்ருதி சேத்தி திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் ஓசூர் மாநகராட்சி நல அலுவலர் மருத்துவர் கே எம் அஜிதா, ஓசூர் வட்டாட்சியர், சமூக செயற்பாட்டாளர் ராதா, தொழில்துறையினர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். GyKnow Medicare சென்டரை நிறுவியுள்ள மகப்பேறு மற்றும் பெண்கள் நல மருத்துவர் சர்மிளா, ஓசூர் மற்றும் கிருஷ்ணகிரி பகுதிகளில் உள்ள குடும்பங்களுக்கு இனி பெங்களூரு வரை செல்லாமல் தரமான கருத்தரிப்பு மருத்துவம் ஓசூரில் கிடைக்கும் என தெரிவித்தார். மிலன் ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் இயக்குனர் அஞ்சலி அஜய்குமார், தரம், நெறிமுறை, அறிவியல் அடிப்படையிலான மருத்துவத்தை டயர் டூ, டயர் த்ரீ நகரங்களுக்கும் கொண்டு செல்வதே எங்கள் குறிக்கோள். அதற்கான முதன்மைப்படிதான் ஓசூர் மையம் என கூறினார். இந்த மையத்தில் ஐவிஎஃப், ஐயுஐ, ஐசிஎஸ்ஐ, ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் கருத்தரிப்பு மேலாண்மை, பெண்கள் நலம், ஆண்ட்ராலஜி, எண்டோஸ்கோபி, முதன்மையான மருத்துவ ஆய்வுக்கூட சேவைகள் என அனைத்தும் வழங்கப்படுகின்றன. ஓசூர் பிருந்தாவன் நகர் பகுதியில் இந்த மையம் செயல்படத் தொடங்கியுள்ளதுடன் கருத்தரிப்பு மதிப்பீடு மற்றும் ஆலோசனைக்கான முன்பதிவுகள் இப்போது திறந்துள்ளன என அந்நிறுவனம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.